நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழ்க்கை பயணம் என்பது இறைநிலையை நோக்கி மட்டும்தான், அதாவது நம்மை நோக்கி மட்டும்தான். இறை என்பது ஏதோ வெளியே இருப்பதாக அல்ல, நம்மை நாமே தெரிந்து கொண்டு தெரிந்த நிலையில் எல்லாவற்றோடும் இயைந்து இணைந்து அதே நேரத்தில் எந்த விதமான பற்றுதல் இல்லாமல் வாழ்வது தான் ஸ்பிரிச்சுவாலிட்டி என்று சொல்லக்கூடிய ஆன்மீக பயணம் என்பது, நம்மை நோக்கிய பயணம் என்பது. இருப்பது ஒரே ஒரு பயணம்தான். நீங்கள் உலகத்தில் பார்க்கும்பொழுது ஏகப்பட்ட விஷயங்கள் நடப்பதை பார்ப்பீர்கள். அதாவது எல்லா நாடுகளிலும் ஒரே விஷயங்கள் தான். என்ன நடக்குதுன்னா, உணவு, உறைவிடம், உடைகள், இது மூணு அத்தியாவசியமானது. அதில் ஒரு நா ஒரு சில நாட்டில் நல்ல உணவு கிடைக்குது, ஒரு சில நாட்டில் உணவு தட்டுப்பாடுகள் இருக்கிறது. ஆனால் பெரும்பான்மையான நாட் நாடுகளில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது ஒரே மாதிரியாக தான் இருக்குது. இந்த விஞ்ஞான வளர்ச்சியில் நாம் அதிகப்படியான வளர்ச்சி, அதிகப்படியான வெறுமையை இந்த மேலை நாடுகளில் விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்டு வாழும் நாடுகளில் இருப்பதை பார்க்கிறோம். அதன் காரணமாக அவர்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தம் இருப்பதை இயல்பாகவே நாம் நன்றாக உணர முடிகிறது. வேறு எப்பொழுதும் இல்லாத அளவில் தன்னை உணர்வு என்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. வருங்காலத்தில் அது மிகவும் தீவிரமாக இருப்பதை நாம் உணர முடியும். எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் மனிதன் ரொம்ப அதிகப்படியாக தன்னில் தன் தன்மையிலிருந்து விலகி வேறு கட்டத்திற்கு சென்றுவிட்டு அதில் மாட்டிக்கொண்டு திரும்பவும் முடியாமல் பயணித்து வருகிறான். அந்த பயணத்தில் ஒரு மேஸ்ன்ற மாதிரி ஒரு புதிர், புதருக்குள்ளோ இல்லாட்டி புதிரிலோ மாட்டிக்கொண்ட மாதிரி இருக்கிறான். இப்போ இந்த பதிவு என்பது என்ன அப்படின்னா, நான் யார் அப்படின்னு கேட்டோம்னா, லேட்டஸ்ட்டாக ஒரு தம்பி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாப்படி, நீங்கள் உங்களை எப்படி நான் அழைக்கிறது, எப்படி பார்க்கறது அப்படின்னு, ஃபிலாசபரா இல்லை பாட்டனிஸ்டா இல்லை யாரு? நான் உடனே சொன்னேன், I am nothing அப்படின்னு. அந்த ஸ்டேட்மெண்ட் உனக்கு புரியுமா புரியாதான்னு தெரியாது. நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு அது பொருத்தமானா ஒரு வகையில் மிக பொருத்தம். இந்த இடத்துல இருந்து தான் நம்ம இந்த பதிவினுடைய முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். புத்தர், இயேசு கிறிஸ்து, ரமணர், சாக்ரடீஸ், லாவோட்சு, தாயுமானவர், திருவள்ளுவர், இவர்களெல்லாம் பாரதியார், இவங்க எல்லாம் ஒரே ஒரு மையப்புள்ளியை நோக்கி நம்மளை நகர்த்துறாங்க. அந்த மையப்புள்ளியில் அவங்க நிற்கிறாங்க. அந்த மையத்தில் தான் நிற்கிறாங்க. மிக முக்கியமான பதிவு இது. புத்தர் கேட்டால் நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்டால், நான் விழிப்புணர்வு அப்படின்னு சொல்றாரு. சாக்ரட்டிஸ்ட போய் கேட்குறாங்க, நீ தான் உலகத்தில் மிகப்பெரிய ஞானின்றாங்க அப்படின்னு. நான் அவருக்கு பதில உடனே பதில் என்ன சொல்றாருன்னா, எனக்கு எதுவும் தெரியாது என்று என்ற நிலையில் நான் சௌரியமாக இருக்கிறேன். நல்லா கவனிக்கணும், முக்கியமான கருத்து இது. நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில எல்லாம் எது தேவைன்றதை புரிஞ்சுக்கலாம். புத்தர் நான் விழிப்புணர்வுன்றாரு, விழித்து கொண்டிருக்கிறேன் என்பது. சாக்ரடீஸ் என்ன சொல்றார், நான் எதுவும் தெரியாத நிலையில், எதுவும் தெரிந்து கொள்ள வேண்டியது இல்லை இந்த உலகத்தில் என்ற நிலையில், எதையும் தெரிந்து கொண்டு அதை அதை மூலமாக என்னை நான் எதுவாகவும் பார்க்க விரும்பவில்லை, நான் ஏதுமற்றவனாக இருக்க விரும்புகிறேன், அந்த நிலையில் சர்வ சௌக்கியமாக இருக்கிறேன் என்று சாக்ரடீஸ் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புத்தரும் சாக்ரட்டிஸும் சொல்றாங்க. ரமணர் கிட்ட வந்தீங்கன்னா, நான் அனாத்மா, எனக்குன்னு ஆத்மா கிடையாது, எனக்குன்னு ஆத்மாவே கிடையாதுன்னும் போது எனக்குள்ள எப்படி இவ்வளோ கட்டமைப்புகள் இருக்க முடியும்? அதுக்கடுத்து தாயுமானவர்கிட்ட வந்தீங்கன்னா, மனம் வாக்கினில் தட்டாது நின்றது அப்படின்னு அந்த அந்த நிலையை சொல்றாரு. நான் உணர்ந்த நிலை என்பது, நான் பார்த்த நிலை என்பது, பார்த்தனா கண்ணில் கண்ணால் கொண்டு அல்ல, அகக்கண்ணால் பார்த்த நிலை என்பது மனதாலும் வாக்கினாலும், மனதால மனதில் தட்டுப்படாதது, அதை கிரகிக்க முடியாது, வாக்கால வார்த்தைகளால சொல்ல முடியாதுன்ட்டார். நல்லா கவனிங்க, புத்தர் சொன்னதும் அதான். நான் வந்து விழிப்புணர்வா இருக்கிறேன். விழிப்புணர்வா என்ன? நான் ச- எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. கட்டமைப்பு நான் உருவாக்கலை, உருவாக்க முடியாது, உருவாக்க அற்ற அந்த வெளி அது. சாக்ரடீஸ் சொல்றாரு, நான் எதுவும் தெரியாத நிலையில சௌக்கியமா இருக்கேன், எதுவும் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. அவங்க எல்லாம் தெரியும், ஆனா இது எதுவுமே பயனற்றது அப்படின்னு அவங்க தெரிஞ்சிருக்கிறாங்க. அடுத்து லாவோட்சு, ஏதுமில்லாத பரவெளியில் எல்லாவற்றையும் இயக்கி கொண்டிருக்கிறது. இந்த தாயுமானவரும் லாவோட்சும் ஒரே மாதிரி சொல்லுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஒரு அறையில் இருக்கக்கூடிய வெளியை நாம பயன்படுத்துகிறோம் லாவோட்சு சொல்றார். தாயுமானவர் என்ன சொல்ல சொல்லாருன்னா, அங்கிங்க இல்லாதபடி எங்கும் பிரகாசமாய் நீக்க மறந்திருக்கும் பரிபூர்ண ஆனந்தம் அப்படின்றார். எல்லா இடத்துலையும் நீக்க மர நிறைந்திருக்கிறது, வெளியாக இருக்கிறது. அந்த வெளியை என் அனுமானத்தாலோ என் மனதாலேயோ என் வார்த்தையாலோ வடிவமைக்க முடியாது. மனம் வாக்கில் தட்ட தட்டாது நின்றது தாயுமானவர். லாவோட்சு என்ன சொல்றாருன்னா, ஏது பெயரிட முடியாததை நான் டோ என்பேன். பெயரிட முடியாதது, இது பெயரிட முடியாதது, வரையறுக்க முடியாதுன்னு. சுத்த அறிவே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்றாரு. என்ன சுத்த அறிவுன்னா, அறிவுக்கு எந்த விதமான வடிவமும் கிடையாது. சுத்த அறிவுனா பியூர் கான்சியஸ்னஸ், அதுல கலப்படம் இல்லை. நான் எந்த விதத்திலும் கலப்படம் அற்றவன், நிர்குணன், நிர்மலன். நிர்குணன்னா குணமற்றவன், நிர்மலமற்ற நிர்மலன்னா அழுக்கற்றவன், குற்றமற்றவன் அர்த்தம். அப்போ அடுத்து அடுத்த இது என்னன்னா, நம்ம சொன்ன ஆளுங்கள்ல எல்லாரும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த லேட்டஸ்டாக வந்த ஓஷோலேருந்து ரமணர் என்ன சொல்றாருன்னா, அனாத்மான்னு சொல்லிட்டாரு. ஓஷோ ஓஷியானிக் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே பெயரிட்டு கொண்டு நான் எல்லைகள் அற்றவன், வரையறுக்க முடியாதவன். இந்த எல்லைகள் அற்றவன் வரையறுக்க முடியாதவன்ட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா என்னன்னா எல்லாரும் சொன்னது என்னன்னா, வரையறுக்க முடியாது, அனுமானிக்க முடியாது, பெயரிட முடியாது, ஏதுமற்றது, நத்திங்னஸ், ஜெயினர் நத்திங், சூன்யம்ன்றாரு. எல்லாரும் ஒரே விஷயத்த சொல். இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் இருக்கும் என் பரமபிதாவை நான் நான் ப்ரேயர் பண்றேன் அப்படின்னு. பரமபிதானா என்னன்னா எல்லாவற்றுக்கும் மூலமான, அதுல இருந்து தான் எல்லாம் வந்துச்சு அப்படின்றாரு.
ரொம்ப சிம்பிளாக நான் சொல்றேன், அதை அடைவதற்கு குழந்தை மனம் உள்ளவனாக இருக்க வேண்டும். குழந்தை மனம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எந்த விதமான கட்டமைப்புகளும் உள்ளாகி இருக்காது. புத்தர் சொல்றதும், இயேசு கிறிஸ்து சொல்றதும், ரமணர் சொல்றதும், சாக்ரட்டிஸ் சொல்றதும் இந்த குழந்தை குழந்தை மனம்தான். அவர் அவங்கவுங்க மொழியில அவங்கவுங்க சொன்னாங்க. ஓ, சாக்ரடீஸ் அவர் மொழியில சொன்னாரு, புத்தர் அவர் மொழியில சொன்னாரு, ப பாரதியார் அவர் மொழியில சொன்னாரு, தாயுமானவர் அவர் மொழியில சொன்னாரு, ரமணர் அதன மொழியில தான் வித்தியாசம் மொழியே அதனுடைய உண்மையில எந்த வித்தியாசமும் இல்லை. அப்போ ஏதுமற்ற நான், ஏதுமற்ற நான் நாம இப்ப எதுவாக இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இருந்து ஆரம்பிச்சு துன்பம் நமக்கு வர்றதுக்கு காரணம் ஒரு பெண்ணாக இருக்கிறேன், நான் ஒரு ஆணாக இருக்கிறேன். அதிலே கலர் டிஃப்ரென்ஸு, உருவ மாற்றங்கள், உருவத் தோற்றங்கள் நான் அனுமானிச்சு வச்சிருக்கேன். நான் உண்மையான சொரூபத்தை நான் பார்க்கவே இல்லை. அதனால் என்ன உடல் அளவை கொண்டு, என் மதத்தின் அளவை கொண்டு, என் மொழியை அளவை கொண்டு, நான் நான் வைத்திருக்கிற சித்தாந்தங்கள் அளவை கொண்டு, நான் வாழ்ந்த வாழ்க்கையின் அளவை கொண்டு, அதன் வழியாக தான் இந்த உலகத்தை பார்த்துட்டே இருக்கேன் ஒழிய, எந்த விதமான உண்மை அறிவை கொண்டு, உண்மையான தன்மையை கொண்டு நான் பார்க்கவில்லை. அதனால தான் இவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, நம் உலக அளவில் ஏற்பட்ட எல்லா அனுபவங்களும் பொய். நான் எது வழியாகவும் பாப்பா பார்க்காமல் இருக்கும்பொழுது, நான் ஆணாக இருந்து பார்க்காமல் இருக்கும்பொழுது, ஒரு மதத்தை சார்ந்தவனாக இருந்து இருந்து பார்க்காமல் இருக்கும்பொழுது, எல்லா விதத்திலும் நான் மிகவும் மிகவும் சௌரியமாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாம யார் அப்படின்னா, எதெல்லாம் நாம் உண்மை நினச்சிருக்கோமோ, எதெல்லாம் வந்து நமக்கு தேவைன்னு நினச்சிருக்கோமோ, அதெல்லாம் தேவையான ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பார்த்தீங்கன்னா அந்த உண்மைத்தன்மை புரிஞ்சிடும். நான் பிறந்த பொழுதும், பிறந்த பிறப்பதற்கு முன்பும், வாழ்ந்த போதும், வாழ்ந்து இறந்ததுக்கு பின்பும் இருந்த நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிங்க, பிறந்ததுக்கு முன்பாடி இருந்த நிலையில எந்த கட்டமைப்பும் எனக்கு இல்லை. இறந்த பிறகும் என்ன எந்த கட்டமைப்பும் இல்லை. அதனால ஒரு தியானமே இருக்கு. பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு சிந்திச்சே பாருங்க அப்படின்னு ஒரு தியானமும், இறந்ததுக்கு அப்புறம் நீங்க எப்படி இருப்பீங்க சிந்திச்சு பாருங்க, அப்ப வாழும்போது ஒழுங்கா வாழ்வீங்கன்னு. எதனால கருத்து மோதல்கள் வருது பாருங்க. வீட்டில இருந்து, வெளியில இருந்து, உலகத்துல இருந்து. நான் வச்சிருக்கிற கருத்து பெருசு, அதுதான் மெயின். என் ஜாதி பெருசு, என் மதம் பெருசு, நான் கற்று வைத்திருக்கிற வித்தைகள் பெருசு, எல்லாமே பெருசுன்னு நினைக்கிறது. எதுவுமே பெருசு கிடையாது. நம்மளுடைய அகத்தை ஏதுமற்றதாக இருக்கிற அந்த அகம் மட்டும்தான் சர்வவியாபி.
சுதந்திரமானவன், எல்லாத்துலேயும் சௌரியமா. அதனால தான் இவங்களுக்கு இழைக்கப்பட்ட எந்த அநீதிகளும் இந்த மேலே சொன்ன நபர்களுக்கு, அதாவது பாரதியார்லேருந்து பாரதியார் தொட்டு ரமணர் தொட்டு மேலேருந்து வள்ளலார் தொட்டு எல்லாருக்கும் அநீதிகளும் அவங்க பொறுப்பேற்கவில்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், உங்கள் என்னுடைய உடலை தான் நீங்கள் பாதிக்க முடியும், என்னோட சர்வ ச சௌக்கியமாக இருக்கக்கூடிய அந்த பரிபூரணத்தை, இந்த ஏதுமற்ற நானை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் நமக்கு இந்த ஏதுமற்ற நான் அப்படின்னு நம்ம அந்த தலைப்பை வச்சுருக்கோம். ஏதுமற்ற நான்னா எல்லாம் உட்காந்து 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 யோசனை, அந்த உட்காந்து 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 யோசனை பண்ணி இது இல்லை நான், இது இல்லை நான், இது இல்லை நான், இது இல்லை நாலு, இது இல்லை நானுன்னு நினச்சி பார்த்து வரும்போது இது இல்லை நானுன்னு சொல்லக்கூடிய அந்த நானும் நான் இல்லைன்னும் போது சர்வ சுகமான அந்த நானை உணர மட்டும்தான் முடியும். அது மனதாலும் வாக்காலும் சொல்ல முடியாது. இவ்வளோ நேரம் சொன்னது புரிந்த பிறகு இந்த விஷயங்கள், இவ்வளோ நாள் நேரம் பேசின விஷயங்கள் தேவையற்றது என்பதை புரியும். அந்த நிலையில் உள்ளே போய் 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 இது இல்லை நான், இது இல்லை நான், எது நான் என்பதை தெரிந்து கொள்வதற்காக எது நான் இல்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நான் இல்லை என்று தெரிந்து கொள்ளும் போது ஏதுமற்ற நான் என்ற இது என்ற நிலை உணரதான் முடியும், சொல்ல முடியாது. நன்றிகள் பல.